கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் உங்களை தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத பகுதி யோவான் சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும். இந்த வேத பகுதியை வாசிக்கிறேன். இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெத்தஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்திலே இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாயிருந்தது. ஆமென். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த வசனத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். வாசித்த இந்த வேத பகுதியில் ஒரு நபருக்கு அற்புதம் நடந்தது. அந்த நபர் சரீரம் முடக்கப்பட்டவராய் ஒரு இடத்துல காத்து கொண்டிருக்கிறார். இந்த வேத பகுதி இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எருசலேமிலே நடந்த ஒரு சம்பவம் இது. எருசலேமிலே ஒரு குளம் ஒன்று இருக்கிறத இந்த வேத பகுதி சொல்லுகிறது. அந்த குளத்துக்கு பெயர் பெத்தஸ்தா. பெத்தஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் அங்கே ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறதாக இந்த வேத வசனம் சொல்லுகிறது. எத்தனையோ குளங்கள் இருந்தாலும் இந்த குளத்தை பற்றி வேதம் குறிப்பிட குறிப்பிடுகிறதின் காரணம் என்னவென்றால், அந்த குளத்தில் ஒரு விசேஷித்த காரியம் தொடர்ச்சியாக நடந்து வருகிறதை இந்த வேதம் குறிப்பிடுகிறது. அந்த பெத்தஸ்தா என்னப்பட்ட குளத்தின் கரையில ஐந்து மண்டபங்கள் கட்டப்பட்டிருந்தது. அந்த ஐந்து மண்டபங்களிலும் வியாதியஸ்தர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். எப்படிப்பட்ட வியாதியஸ்தர்கள் என்றால், வேதம் சொல்லுகிறது மூன்றாம் வசனத்தில், குருடர்கள், சப்பானிகள், சூம்பின உருப்படையவர்கள். குருடர்கள் என்பது நமக்கு தெரியும், பார்வை இல்லாதவர்கள். சப்பானிகள் நடக்க முடியாதவர்கள். சூம்பின உருப்படையவர்கள் என்றால் என்ன அர்த்தம் தெரியுங்களா?
ஒரு சரீர வர சரீர உறுப்பு, ஒரு சரீர அவயவம் வளர வேண்டிய வள அளவுக்கு வளராம குறைந்த அளவு வளர்ச்சி உடையது. அதாவது ஒரு கையை காட்டிலும் இன்னொரு கை குறைவான வளர்ச்சி அடைந்திருக்கும். ஒரு காலை காட்டிலும் இன்னொரு கால் குறைவான வளர்ச்சி அடைந்திருக்கும். அப்படி சரீரத்தில் ஏதாவது ஒரு உறுப்பு சூம்பினதாக, அதாவது குறைந்த வளர்ச்சியுடையதாக இருந்தால் அவர்களையும் வியாதிக்காரர் என்று சொல்லுவார்கள். இந்த இடத்துல, இந்த பெத்தஸ்தா குளத்தின் கரையில் ஐந்து மண்டபங்களிலும் இப்படிப்பட்ட அநேக வியாதிக்காரர், வெறும் குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்படையவர்கள் மாத்திரமல்ல, அநேக விதமான வியாதிக்காரர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு எதிர்பார்ப்போடு கூட, ஒரு நம்பிக்கையோடு கூட, கர்த்தர் தனக்கு அற்புதம் செய்வார், தேவன் தெய்வம் நமக்கு அற்புதம் செய்வார், யெகோவா தேவன் நமக்கு அற்புதம் நிச்சயம் செய்வார் என்கிற எதிர்பார்ப்போடு கூட அந்த ஐந்து மண்டபங்களிலே ஏதாவது ஒரு மண்டபத்திலே இப்படிப்பட்ட வியாதிக்காரர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். ஏனென்றால் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்திலே இறங்குவானாம். அந்த குளத்திலே இறங்கும் பொழுது தண்ணீர் கலங்குமாம். தண்ணீர் கலங்கின உடனே யார் முந்தி அதில் இறங்குவானோ, அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஐந்து மண்டபங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிற அநேக வியாதிக்காரரில் எந்த வியாதிக்காரர், எந்த வியாதியஸ்தன் முதலாவது தண்ணீர் கலங்கின உடனே எந்த வியாதியஸ்தன் முதலாவது அந்த குளத்தில் இறங்குகிறானோ அந்த மனுஷனுக்கு அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும், அது எத்தனை வருட வியாதியாக இருந்தாலும் அது சொஸ்தமாகி வீடு திரும்புகிறதை அங்கே குளத்தில் குளக்கரையில் தங்க வைக்கப்பட்டிருந்த அந்த வியாதிக்காரர் மாத்திரமல்ல, அந்த ஊராரே அறிந்திருந்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த குளக்கரைக்குத்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். ஒரு குறிப்பிட்ட நபரை சந்திக்கும்படி வந்தார். ஒரு குறிப்பிட்ட நபரை தேடி எத்தனையோ வியாதிக்காரர் இருந்தாலும் அன்றைக்கு அந்த நாளிலே ஒரு குறிப்பிட்ட வியாதியஸ்தனை கர்த்தர் சந்திக்கும்படி வந்தார். இந்த வேத வசனத்தையே ஆதாரமாய் வைத்து நான் சொல்லுகிறேன், உங்களை சந்திக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவனாய் கர்த்தர் நிச்சயம் வருவார். காரணம், முடக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய சூழ்நிலையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். செயல்பட முடியாத உங்களுடைய சூழ்நிலையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். சிக்கிக் கொண்டிருக்கிற உங்களுடைய சூழ்நிலையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுடைய சூழ்நிலையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவனை நோக்கி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களை தேடி நிச்சயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வருவார். ஆமேன். அந்த ஐந்து குளக்கரையில், ஐந்து மண்டபத்தில், அந்த குளக்கரையில் இருந்த ஐந்து மண்டபத்தில் ஒரு மண்டபத்தில் இருந்த ஒரு மனுஷனை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அந்த மனுஷன் ஆண்டவர் வரும்பொழுது படுத்த படுக்கையாயிருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டார் என்று வேதம் சொல்லுகிறது.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டது மாத்திரமல்ல, அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்தவராகவும் இருந்தார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த வேத வசனம் நமக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறது. நீங்களும் நானும் விசுவாசிக்கிற தெய்வம் நம்மை தேடி வருகிறவர் மாத்திரமல்ல, நம்மை காண்கிற தெய்வம். மெய்யாகவே நம்முடைய சூழ்நிலைகளை, நம்முடைய தேவைகளை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய எதிர்பார்ப்புகளை காண்கிற தெய்வமாய் அவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய சூழ்நிலை எவ்வளவு காலமாய் எவ்வளவு காலமாய் இப்படி முடக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம், எவ்வளவு காலமாய் இப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறோம், எவ்வளவு காலமாய் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை கர்த்தர் அறிவார். எவ்வளவு காலமாய் ஒரு குழந்தைக்காக நீங்கள் காத்திருக்க காத்து கொண்டிருக்கிறீங்க என்பதை கர்த்தர் அறிவார். எவ்வளவு காலமாக ஒரு வீடு கட்ட நீங்கள் எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்க என்பதை கர்த்தர் அறிவார். எவ்வளவு காலமாக ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கு, பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க என்பதை கர்த்தர் அறிவார். அல்லேலூயா. அவர் உங்களை தேடி வருகிறவர், அவர் உங்களை காண்கிறவர், அவர் நம்முடைய சூழ்நிலைகளை நன்றாகவே அறிந்திருக்க, யாரும் அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை, அவர் அறிந்தவராக இருக்கிறார். அந்த வியாதியஸ்தனை நோக்கி ஆண்டவர் ஒரு வார்த்தை கேட்கிறார். அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? சுகமடைய விரும்புகிறாயா? இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எந்த இடத்துல அற்புதம் செய்தாலும் நீங்க அவர் செய்த அற்புதங்களை ஒவ்வொன்றாய் வாசித்து பாருங்க. வேதாகமத்தில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சுவிசேஷ புஸ்தகங்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அவைகளை வாசித்து பார்க்கும் பொழுது பெரும்பாலும் ஆண்டவர் கேட்கிற கேள்வி, இதை செய்ய வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா? உங்களுக்கு விசுவாசம் உண்டா என்கிற கேள்வியை தான் கேட்பார். பெரும்பாலும் ஆண்டவர் செய்த அற்புதம் எல்லாவற்றிலும் விசுவாசம் இருக்கிறதா என்பதை ஆண்டவர் சோதித்து பார்க்கிறார். அந்த விசுவாசம் வார்த்தையினாலேயோ செயல் மூலமாகவோ அல்லது வார்த்தையும் செயலும் சேர்ந்தோ எப்படியாகிலும் விசுவாசம் வெளிப்பட வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறதை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கலாம். ஆனால் இந்த ஒரு சம்பவத்தில் மாத்திரம் அந்த வியாதிக்காரனை ஆண்டவர் பார்த்து, நீ சுகமடைய விரும்புகிறாயா, விருப்பத்தை கேட்கிறார். விசுவாசம் இருக்கிறதா என்பதை ஆண்டவர் கேட்கல, விருப்பம் இருக்கிறதா என்று ஆண்டவர் கேட்டார். ஏனென்றால் ஒருவேளை அந்த மனுஷன் சுகமடைய வேண்டும் என்கிற விருப்பம் மறைந்தே போயிருக்கலாம். இனிமே என் பிரச்சனை மாறவே மாறாது, இனிமே என் சூழ்நிலை மாறவே மாறாது, என் வாழ்க்கை இப்படியே தான் முடிய போகிறது என்று ஒரு விரக்தி மனப்பான்மைக்குள்ள அந்த மனுஷன் போயிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட மனநிலைமையோடு கூட நீங்கள் இருக்கலாம். என் பிரச்சனை இனிமேல் முடியவே முடியாது, என் சூழ்நிலை மாறவே மாறாது, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் வரவே வராது, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கவே நடக்காது, இனிமே எங்கே நடக்க போகிறது, எல்லாம் முடிஞ்சிருச்சு, காலமாயிருச்சு, நேரமாயிருச்சு, ரொம்ப காலமாயிருச்சு, ரொம்ப வருஷம் காத்து கொண்டிருந்தேன், ஒன்றுமே நடக்கலை, இனிமே எங்கே நடக்க போகிறது என்று ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற அற்புதத்துக்கு உங்களுடைய அவிசுவாசமே கூட தடையாக இருக்கலாம்.
ஆனால் அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தை கவனித்து பாருங்க. அந்த மனுஷனை பார்த்த ஆண்டவர், நீ சுகமடைய விரும்புகிறாயா என்ற கேள்வியை ஏன் கேட்டார் தெரியுங்களா? அந்த கேள்வியை கேட்டதற்கு ஒரு காரணம் உண்டு. அது அந்த மனுஷனை சுகமடைய சுகமடைய செய்வதற்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடைபெறுவதற்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியத்தை நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக, புரிய வைப்பதற்காகத்தான், உணர்த்துவதற்காகத்தான் அந்த மனுஷனிடத்தில் ஆண்டவர் இந்த கேள்வி கேட்டார். அந்த மனுஷனிடத்தில் கேட்ட கேள்வி என்ன? நீ சொஸ்தமடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா? அந்த மனுஷன் அதற்கு என்ன பதில் சொல்லியிருக்கலாம்? சொஸ்தமடைய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லியிருக்கலாம், அல்லது விரும்பவில்லை, இப்படியே செத்து போகிறேன் என்று சொல்ல சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் சொன்ன பதிலை நன்றாக கவனியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் உங்களோடு பேசுவாராக. சுகமடைய விருப்பமுண்டா என்று கேட்ட கேள்விக்கு அந்த மனுஷன் சொல்லுகிற பதிலை ஏழாம் வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது, ஆண்டவரே என்று சொல்லி தான் ஆரம்பிக்கிறான். அப்படியானா இந்த மனுஷனுக்குள்ள விசுவாசம் உண்டு, தெய்வத்தின் மேலே விசுவாசம் உண்டு, மேசியாவின் மேலே விசுவாசம் உண்டு. அவன் சொல்லுகிறான், தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த மனுஷனுடைய வார்த்தைகளை கொஞ்சம் நன்றாய் கவனிங்க. இவன் சொல்லுகிறான், என் கண்களுக்கு முன்பாக தேவதூதன் வருகிறான், நான் பார்த்திருக்கிறேன். என் கண்களுக்கு முன்பாகத்தான் குளம் கலங்குகிறது, நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் கண்களுக்கு முன்பாகத்தான் யாராவது ஒருவர் அதில் இறங்குகிறதை நான் பார்க்கிறேன். என் கண்களுக்கு முன்பாகத்தான் யாருக்காவது ஒருவருக்கு அற்புதம் நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாருக்கும் அற்புதம் நடக்குது, எல்லாருக்கும் அற்புதம் நடக்குது, அதில் இறங்குகிற எல்லாருக்குமே அற்புதம் நடக்குது. ஆனால் எனக்கு மாத்திரம் நடக்கலை. காரணம், என்னை சுமந்து சென்று விடுவதற்கு ஒரு மனுஷன் இல்லை. இந்த பதிலை அவன் வாயிலிருந்து வரவழைப்பதற்காகத்தான் ஆண்டவர் அந்த கேள்வியை அவர் கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த மனுஷன் சொன்ன பதிலை கவனித்து பாருங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் மருந்து மாத்திரை இல்லாமல், மருத்துவம் இல்லாமல் மனிதர்கள் என்னை போல மற்ற குலக்கர குலங்களில், அதாவது என்னை போல மற்ற மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள், வியாதியஸ்தர்கள் எனக்கு முன்பாக விடுதலையாகி சுகமாகி போகிறதை நான் பார்க்கிறேன். எனக்கு மாத்திரம் நடக்கலை. காரணம், என்னை சுமந்து போய் விடுவதற்கு ஒரு மனுஷனும் இல்லை. அப்படியானா இந்த பஸ் இந்த பதில் நமக்கு என்ன காரியத்தை உணர்த்துகிறது? இந்த மனுஷன் கர்த்தர் தான் எனக்கு அற்புதம் செய்ய போகிறார் என்கிற நம்பிக்கை உடையவனா இருந்தாலும், ஆண்டவரை விசுவாசிக்கிறவனா இருந்தாலும், ஏனென்றால் அவன் பதில் சொல்லும் போதே ஆண்டவரே என்று சொல்லி ஆரம்பிக்கிறான்.
இவனுக்கு விசுவாசம் உண்டு, ஆனால் அந்த விசுவாசத்தின் ஒரு பகுதியை மனுஷன் மேலே வைத்திருக்கிறதை இங்கே நம்ம கவனிக்க முடியும். கர்த்தர் தான் எனக்கு அற்புதம் செய்வார், ஆண்டவர் தான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் எனக்கு அற்புதம் செய்ய முடியும் என்கிற விசுவாசமும் இருந்தது. ஆனால் அந்த விசுவாசம் நூறு சதவீதம் முழுமையாக தேவன் மேலே வைக்காம ஒரு பகுதியை மனுஷன் மேலே வைத்திருந்தான். அப்படின்னா மனுஷன் எனக்கு உதவி செய்தால்தான் கர்த்தரும் உதவி செய்ய முடியும், மனுஷன் எனக்கு உதவி செய்தால்தான் தேவனும் உதவி செய்ய முடியும், மனுஷன் எனக்கு உதவி செய்தால்தான் என் ஆண்டவரும் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று மனுஷன் மேலேயும் விசுவாசம் வைத்திருந்தான். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் உங்களோடும் என்னோடும் கூட பேசுகிறது. இன்றைக்கு அற்புதத்தை எதிர்பார்த்து அநேக வருடங்களாக காத்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில அந்த அற்புதத்தை நாம் எதின் மேலே வைத்திருக்கிறோம்? அதாவது அந்த விசுவாசத்தை நாம் எதின் மேலே வைத்திருக்கிறோம்? அந்த விசுவாசத்தை முழுமையாக நூறு சதவீதம் கர்த்தர் மேலே வைத்திருக்கிறோமா, அல்லது ஒரு பகுதியை வேறு எதின் மேலேயாவது வைத்திருக்கிறோமா? சிலர் தங்களுடைய விசுவாசத்தை மனுஷர்கள் மேலே வைத்திருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய விசுவாசத்தை தங்களுடைய படிப்பின் மேலே வைத்திருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய விசுவாசத்தை தங்களுடைய பணத்தின் மேலே வைத்திருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய விசுவாசத்தை தங்களுடைய அறிவு, தங்களுடைய புத்தி, தங்களுடைய அனுபவத்தின் மேலே வைத்திருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய விசுவாசத்தை தங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மேலே வச்சிருக்கிறாங்க. சிலர் தங்களுடைய விசுவாசத்தை தங்களுடைய நகையின் மேலே வைத்திருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய விசுவாசத்தை தங்களுடைய உறவினர்கள் மேலே, நண்பர்கள் மேலே வைத்திருக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, மற்றவர்கள் மேலே, பொருட்கள் மேலே, அல்லது மனிதர்கள் மேலே, அல்லது பதவியின் மேலே, அல்லது ஏதாவது ஒரு காரியத்தின் மேலே நீங்கள் அற்புதம், அதாவது உங்களுடைய விசுவாசத்தை வைத்து கொண்டிருக்கிறதுனால உங்கள் அற்புதம் தாமதமாகி கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின் மூலமாக நான் உங்களோடு கூட கர்த்தருடைய ஆவியானவருடைய ஏவுதலினாலே பேசுகிறேன். நூறு சதவீதம் தேவன் மேலே வைக்க வேண்டிய விசுவாசத்தின் ஒரு பகுதியை நீங்கள் மனிதர்கள் மேலோ, பொருட்கள் மேலோ, அல்லது பதவியின் மேலோ நீங்கள் வைத்திருந்தால் உங்கள் அற்புதம் தாமதமாக வாய் வாய்ப்பு இருக்கிறது. இந்த மனுஷனை ஆண்டவர் எப்படி தெரியுங்களா சுஸ்தமாக்கினார்? தேவதூதனை வரவழைக்கவும் இல்லை, குளத்தை கலக்கவும் இல்லை, இவரே சுமந்து கொண்டு போய் குளத்தில் இறக்கவும் இல்லை. அதற்கு பதிலாக எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்ற வார்த்தையை தான் அனுப்பினார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு நமக்கு அற்புதம் நடைபெறுவதற்கு நமக்கு தேவையானது உதவி மனிதர்கள் மூலமாய் அல்ல, மனிதர்களிடத்திலிருந்து அல்ல, கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து வர வேண்டும். இந்த மனுஷனை சொஸ்தமாக்கினது எது தெரியுங்களா? தேவதூதன் அல்ல, அந்த குளம் அல்ல, சுமந்து கொண்டு போய் விட்ட மனுஷன் அல்ல. இந்த மனுஷனை சொஸ்தமாக்கினது கர்த்தருடைய வார்த்தை. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு தேவையானது தேவனுடைய வார்த்தை.
ஒரே ஒரு வெளிப்பாடு நம்முடைய சூழ்நிலையை மாற்றிவிடும். தேவனிடத்திலிருந்து நமக்கு நேராய் வருகிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றிவிடும். நாம் சிக்கியிருக்கிற எல்லா சூழ்நிலையிலிருந்து நம்மை விடுதலையாக்கிவிடும். எத்தனை வருஷம் இந்த வருஷம் இந்த மனுஷன் முப்பத்தெட்டு வருஷம் முடக்கப்பட்டவனாக இருந்தான். எத்தனை வருஷமாக நம்ம முடக்கப்பட்டிருந்தாலும் நம்முடைய சூழ்நிலையை மாற்ற கர்த்தருடைய வார்த்தையினாலே ஆகும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் போதும். அநேக வேளைகளில் நாம் என்ன ஜெபிக்கிறோம், பல மணி நேரம் ஜெபிக்கிறோம், பல நாட்கள் ஜெபிக்கிறோம், உபவாசித்து ஜெபிக்கிறோம், இரவு நேரங்களில் ஜெபிக்கிறோம். ஆனால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஜெபம் என்பது நாம் தேவனோடு பேசுவதற்கான வழி. ஆனால் வேத வார்த்தை தான் கர்த்தர் நம்மோடு பேசுவதற்கான வழி. ஜெபித்துக் கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தையை அனுப்ப விரும்புகிறார். கர்த்தர் இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற, உங்கள் அற்புதம், உங்களுக்கு அற்புதம் நடைபெறுவதற்கு தேவையான ஒரு வார்த்தையை உங்களுக்கு நேராய் அனுப்ப விரும்புகிறார். அந்த வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். அந்த வார்த்தை உங்கள் சூழ்நிலையை மாற்றிவிடும். அந்த வார்த்தை உங்கள் தேவைகளை சந்திக்கும். அந்த வார்த்தை முடக்கப்பட்டிருக்கிற நிலைமையை மாற்றிவிடும். அந்த வார்த்தை உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டும். அந்த வார்த்தை உங்கள் வியாதியை குணமாக்கும். அந்த வார்த்தை உங்களை பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கும். அந்த வார்த்தை நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை உங்களுக்கு செய்யும். அந்த வார்த்தை உங்கள் கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கும். அந்த வார்த்தை முடக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிக்கும். கர்த்தரிடத்துல வார்த்தை எதிர்பாருங்க, ஜெபியுங்க. பல மணி நேரம் ஜெபித்தாலும் தேவ சமூகத்தில் காத்துருங்க. ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்க. முப்பத்தெட்டு வருஷம் முடக்கப்பட்டவனாக இருந்த மனுஷனை தேடி வந்து அவனை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லி அவன் நிலைமையை மாற்றினீங்களே, இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிற என்னை நோக்கி ஒரு வார்த்தை அனுப்புங்கப்பா. என்னை தேடி வந்த தெய்வமே, என்னை நோக்கி ஒரு வார்த்தை அனுப்புங்க. அந்த வார்த்தை என் சூழ்நிலையை மாற்றும் என்று சொல்லி ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே நிச்சயமாகவே உங்களை நோக்கி ஒரு வார்த்தை அனுப்பி அந்த வார்த்தையின் வல்லமையினாலே உங்களை விடுவிப்பார். அந்த வார்த்தையின் வல்லமையினாலே சுகமாக்குவார். அந்த வார்த்தையின் வல்லமையினாலே உங்களுக்கு அற்புதம் செய்வார். அந்த வார்த்தையின் வல்லமையினாலேயே உங்கள் சூழ்நிலையை அவர் மாற்றி விடுவார். வார்த்தை சகலத்தையும் தாங்குகிறது. சர்வத்தையும் படைத்த தேவன், வார்த்தையினாலே படைத்த தேவன், அந்த வார்த்தையினாலே சர்வத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கிறார். சகலத்தையும் தாங்குகிற வார்த்தை, சகலத்தையும் சிருஷ்டித்த வார்த்தை இன்றைக்கு உங்கள் சூழ்நிலையை மாற்றக்கூடிய வல்லமை உள்ளதாக இருக்கிறது. வேதாகமத்தை திறந்து வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது எழுதப்பட்ட வார்த்தைகளை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் ஏதாவது ஒரு காரியத்தை, ஒரு வார்த்தையை, ஒரு வசனத்தை, ஒரு வெளிப்பாடை உங்களோடு கூட பேசுவார். அதற்காக காத்து கொண்டிருக்கும். அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியத்தின் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிற ரெண்டு காரியங்கள் உண்டு. முதலாவது காரியம், உங்கள் விசுவாசத்தை முழுமையாக கர்த்தர் மேலே வையுங்க. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆயத்தம் ஆக வேண்டியது நம்முடைய கடமை. ஆயத்தம் ஆகணும். ஆனால் அந்த ஆயத்தம் அல்ல, கர்த்தர் தான் நமக்கு ஜெயத்தை தருகிறார்.
ஒரு தேர்வில் வெற்றி பெற ஆயத்தமாகணும், ஆனால் முடிவு கர்த்தருடைய கையில் இருக்கிறது. பிரயாசம் நம்ம படுகிறோம், ஆனால் பலனை கர்த்தர் கொடுக்கிறார். எந்த முயற்சியை நம்ம எடுக்க வேண்டியது நல்லது. முயற்சி எடுக்காம ஜெபிக்கணும் என்று நான் சொல்லலை. முயற்சி எடுக்க வேண்டியது நல்லது. ஆனால் முயற்சியின் மேலே உங்கள் விசுவாசத்தை வைத்து விடாதீர்கள். ஜெயத்தை கொடுக்கிற தேவன் மேலே உங்கள் விசுவாசத்தை வையுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ரெண்டாவது காரியம், எப்பொழுதுமே ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிற, ஒரு அதிசயத்தை எதிர்பார்க்கிற, சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் எதிர்பார்க்கிற நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய பிரயாசப்படுங்க. என்னவென்றால், தேவனிடத்தில் ஜெபத்தின் மூலமாக உங்கள் சூழ்நிலை எல்லாம் தெரிவித்த பிறகு தேவனிடத்திலிருந்து ஒரு வார்த்தையை எதிர்பார்த்து காத்திருங்க. அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். ஸோ ரெண்டு காரியத்தையும் மறுபடி சொல்கிறேன். உங்கள் விசுவாசத்தை முழுமையாக நூறு சதவீதம் கர்த்தர் மேலே மாத்திரம் வைங்க. ரெண்டாவது, உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற வார்த்தையை, உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற ஒரு வார்த்தையை, ஒரு வெளிப்பாடை தேவனிடத்திலிருந்து கேளுங்க. அந்த வார்த்தை உங்கள் சூழ்நிலையை நிச்சயமாய் மாற்றிவிடும். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களோடு பேசி கொண்டிருக்கிற நான் விசுவாசிக்கிறேன். தேவ சமூகத்தில் காத்திருங்க. வசனத்தை, வார்த்தையை, வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளுங்க. ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.